அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்திய உச்ச வழக்காட்டு மன்றம் இன்று வழங்கியுள்ளது தீர்ப்பா கருத்தா? ஊடகங்கள் பல்வேறு செய்திகளை வெளியிட்டு மக்களை குழப்பத்தில் ஆழ்த்துகின்றன. அதை காட்டினும் அரசியல் கட்சி தலைவர்கள், அந்த கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்தவர்கள் தத்தம் கருத்துக்களாக பல்வேறு கருத்துக்களை ஊடகங்களிலே வெளிப்படுத்தி மேலும் குழப்பத்தில் ஆழ்த்தி வருகின்றனர். நாம் அந்த கருத்து என்பது குறித்தோ தீர்ப்பு என்பது குறித்தோ இங்கே பேசப்போவது இல்லை. நமக்கு தெரிந்த கருத்தை எளிய முறையில் அவர்கள் வழங்கியுள்ள அந்த கருத்தை மக்களிடையே நேரடியாக கொண்டு சேர்ப்பதே நம்முடைய முதன்மையான நோக்கமாகும். எனவே இங்கே வழக்கு குறித்தோ அந்த தீர்ப்பு குறித்தோ கருத்து குறித்தோ எந்த ஒரு கருத்தையும் நம்முடைய கருத்தாக இங்கே வெளிப்படுத்தப் போவது இல்லை. இங்கே நாம் கூறப்போவது அனைத்தும் நமக்கு தெரிந்த வரையில் அந்த கருத்தை எந்த அளவிற்கு உள்வாங்கி இருக்கின்றோம் என்பதை எளிய வடிவில் உங்களுக்கு தெரியப்படுத்துவதே என்னுடைய நோக்கமாகும். ஆம், முதலாவதாக ஆளுநர் அந்த சட்ட முன்வரைவு என்று சொல்லக்கூடிய மசோதா, ஆளுநர் சட்ட முன்வரைவை காலவரையின்றி நிறுத்தி வைக்க இயலாது, கூடாது, முடியாது என்பதே முதன்மையான ஒரு பொருளாகும். அடுத்ததாக ஆளுநர் அவ்வாறு நிறுத்தி வைத்திருந்தால், அந்த சட்ட முன்வரைவை ஆளுநர் நிறுத்தி வைத்திருந்தால் உச்ச வழக்காட்டு மன்றம் எந்த கட்டுப்பாடுகளையும் அங்கே கூற இயலாது, முறைப்படுத்த இயலாது. வேண்டுமானால் அந்த அந்த சட்ட முன்வரைவிற்கு சில அறிவுறுத்தல்களை வழங்கலாம் என்பதே அடுத்த கருத்தாகும். எனவே எந்த ஒரு நிலை முன்பு இருந்ததோ, இந்த தீர்ப்பு கருத்து என்று சொல்லக்கூடிய இன்றைய நிகழ்விற்கு முன்பாக என்ன நடைமுறை கடைபிடிக்கப்பட்டு வந்ததோ இந்திய அரசியலமைப்பில் அதே நிலை தொடர்வதாகத்தான் இந்த கருத்து தீர்ப்பினுடைய பொருளாகும். அடுத்ததாக எந்த ஒரு புதிய கருத்தையும் இந்த வழக்காட்டு மன்றம், இந்த உச்ச வழக்காட்டு மன்றம் இன்று தெரிவிக்கவில்லை. முன்னர் இரு அமர்வு அந்த நெறி அரசர்கள் கொடுத்த அந்த கருத்து தீர்ப்பை இங்கே சுட்டிக்காட்டுவதற்கோ அந்த கருத்திற்குள் செல்லவோ விரும்பவில்லை என்றே அந்த ஐந்து அமர்வு கொண்ட அந்த நெறி அரசர்கள் இன்று பேசியிருக்கிறார்கள், தங்களுடைய கருத்தை வழங்கியிருக்கிறார்கள். எனவே இதற்கு முந்தைய நிலை என்ன தொடர்கிறதோ அதுவே இன்று வரை தொடர்கிறது, இனியும் தொடரும் என்பதே இன்றைய நிகழ்வினுடைய கருத்து பொருளாகும். மீண்டும் அடுத்து ஒரு காணொளியில் காண்போம். வணக்கம்.